நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல ஒவ்வொரு வாரமும் பெரிய பெரிய இசை ஜாம்பவான்களை கொண்டாடுற வகையில அவங்களுடைய ஹிட்ஸ் ரவுண்ட் நடக்குது. அப்படிதான் SPB அவர்களை கொண்டாடுற வகையில Celebrating SPB Round, சின்ன குயில் சித்ரா ரவுண்ட், இசை புயல் ஹிட்ஸ் ரவுண்ட் நடந்தது. அதை தொடர்ந்து இந்த வாரம் இசை ஞானி இளையராஜா அவர்களை கொண்டாடுற வகையில இளையராஜா HITS Round நடக்குது. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் நம்ம Super Singer Season ten போட்டியாளர்கள் எல்லாருக்குமே இது ஒரு வரப்பிரசாதம் தான். நம்ம இளையராஜாவுடைய பாடல்களை பாடாதவங்க, பிடிக்காதவங்கன்ட்டு யாருமே இருக்க முடியாது. அப்படி நம்ம சூப்பர் Singerல இருக்க பன்னிரெண்டு திறமையான போட்டியாளர்களுமே இந்த வாரம் அவங்களுக்கு பிடிச்ச இசை ஞானி இளையராஜாவுடைய பாடலை எடுத்த சாம சூப்பரா பாடி தேறிக்க விட்டுருக்காங்க. அந்த வகையில நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல ஒவ்வொரு வாரமும் பெரிய பெரிய இசை ஜாம்பவான்களான இளையராஜா, SPB, சித்ராமா, ஜானகி அம்மா போன்றவர்களுடைய பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி மக்கள் மனதை பெரிய அளவில் கவர்ந்திருக்க John Jerome அவர்கள் இந்த வாரமும் SPB அவர்களுடைய பாடலை தான் எடுத்து பாடி சாமையா அசத்திருக்காரு. அவர் இந்த வாரம் நடக்கிற இளையராஜா ஹிட்ஸ் ரவுண்ட்ல இசை ஞானி இளையராஜாவோட இசையில SPB அவர்கள் பாடி எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டா இருக்க மன்றம் வந்த தென்றலுக்குன்ற பாடலை தான் எடுத்து சாம சூப்பரா பாடி அசத்திருக்காரு. அவர் இதே பாடலை சில நாட்களுக்கு முன்னாடி சூப்பர் Singer ஸ்டூடியோலயும் பாடி அசத்திருந்தாரு. இந்த காம்படிட்டிவ் ரவுண்ட்ல அவருடைய அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸ் பார்த்த நடுவர்கள் எல்லாருமே அவரை ரொம்பவே பாராட்டியிருந்தாங்க. அதில் குறிப்பா பாடகர் Mano, Anuradha Sriram மற்றும் Sujatha Mohan அவர்கள் சொல்லும் போது, நீங்க ஒவ்வொரு வாரமும் SPB அவர்களுடைய பாடலை பாடும்போது அப்படியே கூஸ் பம்ப்ஸ் மூமெண்டா இருக்கு. அதுவும் இளையராஜா ரவுண்ட்ல இளையராஜாவோட இசையில SPB அவர்களுடைய ஆல் டைம் ஃபேவரட்டான பாடலை எடுத்த செம்ம சூப்பரா பாடி அசத்திருக்கீங்க. அதுவும் இந்த அற்புதமான பாடலை உங்களுடைய வாய்ஸ்ல கேட்கும் போது ஒட்டுமொத்த அரங்கத்தையும் கண்கலங்க வச்சிருச்சுன்னு சொல்லி நம்ம John Jerome அவர்கள் ரொம்பவே பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் தன்னுடைய இனிமையான குரல்னால ஒவ்வொரு வாரமும் அற்புதமான பாடல்களை பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க John Jerome பத்தியும், அவர் இந்த வாரம் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல இசை ஞானி இளையராஜா மற்றும் SPB காம்போல வந்த ஒரு அற்புதமான பாடலை எடுத்து ரொம்பவே மனமுருக பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் கண்கலங்க வச்சதை பத்தியும், அதை தொடர்ந்து இப்ப Super Singer Season ten ல இருக்க திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச போட்டியாளர் யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singerஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.